Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி அரைச்சி விட்ட கோழிக்கறி குழம்பு சுவையை எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். இந்த முறையில் நீங்கள் வீட்டில் ஒரு வாட்டி கோழி குழம்பு செய்து பாருங்கள். இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. இதே முறையில் அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இனி ஹோட்டல் பக்கமே போக மாட்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் chicken kulambu செய்து கொடுத்தீங்கன்னா. இந்த கோழிக்கறி குழம்பு பார்த்தீங்கன்னா இட்லி,தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பம், சாதம் இது எல்லாத்துக்கும் அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் நீங்களும் இந்த கோழிக்கறி குழம்பு செய்து பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க இந்த கோழிக்கறி குழம்பை பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் மேலே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன் கடாயில். இதில் ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் கசகசா, அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சீரகம், மூணு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு துண்டு பட்டை, ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு ஏழு எட்டு முழு முந்திரி சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை மிதமான தீயிலே வச்சுட்டு நம்ம வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ இது வதங்கிட்டு இருக்கும்போது இதில் ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம் வாசனைக்கு. இப்போ இது நல்லா ஒரு மூணு நிமிஷம் போல் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ மசாலா பொருட்கள்லாம் வறுபட்டதும் ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்க்குறேன். ஒரு பத்து பூண்டு பற்கள், ஒரு பெரிய துண்டு இஞ்சி சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் கண்ணாடி பதம் வந்ததும் தக்காளி பழம் நல்லா பழுத்த பழமாக ரெண்டு சேர்த்துருக்கேன், மீடியம் சைஸ் தக்காளி. இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க மிதமான தீயிலே. இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் தக்காளி வதங்கினதும் அடுப்பை சிம்மில் வச்சுடுங்க. சிம்மில் வச்சுட்டு இப்போ நம்ம மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதில் வந்து ஒரு டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் வந்து சிக்கன் குழம்புத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். இப்போ சிம்மில் வச்சுட்டு ஒரு தேர்ட்டி செகண்டுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதனுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு அடிப்பிடிக்கும் சிம்மில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இந்த ஆற வச்சு கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா பேஸ்ட்டாக பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ ஸ்டவ் மேலே ஒரு பாத்திரத்தில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துருக்கேன். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது எல்லாம் சூடானதும் இதில் நம்ம அரை கிலோ அளவுக்கு கோழிக்கறி சுத்தப்படுத்திட்டு வச்சுருக்கேன். இது பிராய்லர் கோழி தாங்க சேர்த்துருக்கேன். நீங்கள் நாட்டுக்கோழியில் கூட இதே முறையில் செய்யலாங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இந்த கறிக்கு மட்டும் தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க அடுப்பு மிதமான தீயிலே வச்சு.
இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் மேலே மூடி போட்டு நல்லா கோழிக்கறியை ஒரு அஞ்சு நிமிஷம் போல் வதங்கி வருங்க. எந்த அளவுக்கு நல்லா வதங்கி வருதோ அந்த அளவுக்கு சுவை நல்லா இருக்குங்க. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா வதக்கி எடுத்துருக்குங்க. ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்கலாங்க. இதில் கொஞ்சமாக கால் டம்ளர் தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன் மசாலா பொருட்கள் எல்லாத்தையும். இப்போ பேஸ்ட்டை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க மறுபடியும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி மறுபடியும் நம்ம இதை வதங்க விடலாங்க. இந்த மசாலா நல்லா இறங்கி வரணும், அதனால் வதங்க விட்டுடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் போல் மேலே மூடி போட்டு மறுபடியும் வதங்க விடுங்க மிதமான தீயிலே. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இந்த கோழிக்கறியில் மசாலா நல்லா இறங்கி அவ்வளோ ஒரு வாசமாக இருக்குங்க. இப்போ ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ ஒன்றரை டம்ளர் அளவுக்கு இதில் தண்ணி சேர்க்கிறேன். தண்ணியினுடைய அளவு வந்து முந்நூறு எம்எல்ங்க. நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சோம் பார்த்தீங்களா, அதிலே ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி சேர்த்துருக்கேன். மொத்தம் ஒன்றரை டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். நம்ம ஆல்ரெடி ஏற்கனவே கோழிக்கறியில் உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ இந்த கிரேவிக்கு மட்டும் அரை டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் மேலே மூடி போட்டு நல்லா ஒரு பத்து நிமிஷம் போல் கொதிக்க விடுங்க. இடையில கலந்து கலந்து விடுங்க. இப்போ ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணுறேங்க. நம்மளுடைய கோழிக்கறி குழம்பு கம கமன்னு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மல்லித்தழை கொஞ்சமாக வாசனைக்கு சேர்த்துருக்கேன். பார்க்கும்போதே உங்களுக்கு சாப்பிட தூண்டும். இந்த அரைச்சி விட்ட கோழிக்கறி குழம்பு செய்து பாருங்கள். ஒரு முறை நீங்கள் இந்த மாதிரி பக்குவத்தில் கோழிக்கறி குழம்பு செய்து கொடுத்துட்டிங்கன்னா இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இனி ஹோட்டல் பக்கமே போக மாட்டாங்க. இந்த முறையில் நீங்கள் செய்து கொடுத்தீங்கன்னா இட்லி,தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தப்பம், சாதத்துக்கெல்லாம் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட இந்த கோழிக்கறி குழம்பு ஒரு முறை செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல்ன்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.